bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய 6ஆம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்கள் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி மேஷராசி நேயர்கள் பார்த்தீர்களானால் இந்த கடன் பிரச்சனை தீர நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள், லக்ஷ்மியுடன் கூடிய பெருமாளை வழிபட்டு வர வேண்டும். ஒரு புதன் வெள்ளிக்கிழமை என்றும் அவரை வணங்கி வீட்டிலே அவருக்கு உண்டான நைவேத்தியங்கள் செய்து, பெரும்பாலும் பொங்கல், புளியோதரை அப்படி தானே அவர்களுக்கு பிடிக்கும். அது மாதிரி வைத்து வணங்கி வர வேண்டும். பழங்கள் வைத்து வணங்கி வழிபடலாம். இது மாதிரிலாம் செய்து வரலாம். இவ்வாறு செய்து வந்தீங்களானால் உங்களுடைய அந்த பண தேவைகள் அதிகரிக்கும், பணப்பிரச்சனை தீரும், பணம் தட்டுப்பாடின்றி கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் பார்த்தீர்களானால் வரதராஜ பெருமாள் கோவில். அந்த வரதராஜ பெருமாள் போது அபயஹஸ்தம், அவர் எல்லாரையும் காப்பாற்றக்கூடியவர், நம்மளை நம்பி வர வர கைவிட மாட்டார். அப்படிப்பட்ட விசேஷமான குணம் கொண்டவர் தான் வரதராஜ பெருமாள். அந்த பெருமாளை வணங்கி வழிபட்டு வரலாம். அந்த ஆலயம் சென்று வரலாம். புதன் வெள்ளிக்கிழமையில் சென்று வரலாம். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை சென்று வரலாம். செவ்வாய்க்கிழமை சென்றால் கடன் தீரும் என்பது சாஸ்திர உண்மை. அவ்வாறாக அந்த செவ்வாய்க்கிழமையை வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது நீங்கள் வைத்துக்கொண்டு வேண்டிய பாக்கெட்டில் வைத்துக்கொள்ள வேண்டிய படம் என்று பார்த்தீர்களானால் சிறு வயதில் உள்ள பாலாம்பிகா, பாலா என்ற தெய்வ படத்தை வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த பாலா என்ற படத்தை பார்த்துவிட்டு சென்று உங்கள் பிரச்சனை கூறி வந்த பிறகு நன்றி சொல்லுகிறானால் உங்களுடைய பணப்பட்டு தட்டுப்பாடு நீங்கும். பணம் பல வழிகள் வரும், பண தேவைகள் பூர்த்தியாகும், பணம் தங்கு தடையின்றி கிடைக்கும், பணப்பிரச்சனை தீரும், இது எல்லாமே நடக்கும். அப்படி நடந்தால் உங்கள் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். கடன் இருந்தாலும் அது தீர்வதற்குண்டான வழிகள் பிறக்கும்.
கடன் கொடுத்தவர்களே பொறுத்து கொள்வார்கள், அப்படியும் நடக்கும். அல்லது விரைவில் நீங்கள் அந்த கடனை அடைத்து விடக்குண்டான உபாயம் பிறக்கும், வழிகள் ஏற்படும், இவ்வாறாக நடக்கும். எனவே அந்த பாலாம்பிகா படத்தை வைத்து சென்றீர்களானால் கடன் பிரச்சனை தீரும், கண்டிப்பாக தீரும். ஒரு வகையில் பணம் வரும், ஒரு வகையில் அந்த பண கடனை அடைத்து விடுவீர்கள். இவ்வாறாக நீங்கள் கடைப்பிடித்து வந்தால் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாகி அந்த கடன் பிரச்சனை முழுவதுமாக தீர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வில் சென்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.